ஆதித்யா,
தீபிகா, நீ என்ன இங்க இருக்க?
அப்போ நான் இல்லாம?
ஐஸ்வர்யா.
ஆமா, அவ என்னோட அக்கா.
என்ன தீபிகா சொல்ற? என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஆமா ஆதித்யா, ஐஸ்வர்யா என்னோட அக்கா தான். நீ தான் மாப்பிள்ளன்னு ஏன் என்கிட்ட சொல்லல? எங்க அக்கா எனக்கு சஸ்பென்ஸா காட்டுறேன்னு சொன்னா. ஆனா நீ தான் மாப்பிள்ளன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் சத்தியமா எதிர்பார்க்கல இந்த மாதிரி நடக்கும்னு.
ஆமா தீபிகா, நான் உன்கிட்ட சொன்னேன்ல எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்கன்னு, அது ஐஸ்வர்யா தான். தான் உன்னோட மாமா பையன்.
என்ன சொல்ற? இதெல்லாம் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? என்ன பண்ணிட்டு இருக்க ஆதித்யா? உன் லைஃப் இப்ப முடிஞ்சது. அப்போ நீ என்னோட அக்கா புருஷ ஆக போற. என்கிட்ட சொன்னது எல்லாமே பொய்யா? ஆதித்யா, நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதை ஏமாத்திட்டல ஆதித்யா.
இல்ல தீபிகா, இல்ல, நான் உன்னை ஏமாத்தல. இது நான் ஐஸ்வர்யா கிட்ட சொல்லதான் போறேன்.
எப்ப சொல்ல போற? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா? எனக்கு தெரியாது, நான் தான் உன்னை மேரேஜ் பண்ணுவேன். என்கிட்ட சொன்னல நீ தான் மேரேஜ் பண்ணுவேன்னு. அப்ப இது எல்லாமே பொய் தானே? ஏன் ஆதித்யா இப்படி பண்ற?
நான் சொல்றேன்.
அக்கா, அக்கா, ஆதித்யா,
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. அம்மா, அத்தை, ஐஸ்வர்யா, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் தீபிகாவை தான் லவ் பண்றேன்.
ஆதித்யா,
என்னை மன்னிச்சிருங்கம்மா.
என்னை ஏமாத்திட்டீங்களே ஆதித்யா, என்னை ஏமாத்திட்டீங்களே. நான் உங்களுக்கு என்ன பாவம் செஞ்சேன்? இந்த உண்மையை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. மனமேடை வரைக்கும் கொண்டு வந்து என்னை அவமானப்படுத்திட்டீங்களே. இப்ப என்னை யாரு கல்யாணம் பண்ணுவா ஆதித்யா? சொல்லுங்க மாப்பிள்ள, சொல்லுங்க. என்னோட பொண்ணோட வாழ்க்கை இப்ப கேள்விக்குறியா நிக்குது.
அம்மா,
என்ன ஆதித்யா மனசுல நினைச்சிட்டு இருக்க? பெரிய பையன் அப்புறம் ரொம்ப திமிர் வந்துருச்சு. ச்சே, இல்ல ஒரு பையனா? அத்தை, அவரை அடிக்காதீங்க. தீபிகா, நீ அமைதியா இருடி. இதுல அமைதியா இரு. ச்சே, நீ இல்ல ஒரு பொண்ணாடி, அக்கோட வாழ்க்கையே பங்கு போட வந்திருக்க. அம்மா நிறுத்துங்க. நான் ஒன்னும் அவ வாழ்க்கைய பங்கு போடல, அவ தான் என் வாழ்க்கைய பங்கு போட்டு வரா. தீபிகா, ஆமாக்கா, எல்லாம் நீதான் என்னோட வாழ்க்கைய பங்கு போட வந்திருக்க. இது நீ முன்னாடியே சொல்லியிருந்தானா நான் சொல்லியிருப்பேன். இப்போ என்னோட வாழ்க்கைய பங்கு போட வந்துட்டல. தீபிகா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி. சின்ன வயசுல உனக்காக எல்லாமே விட்டு கொடுத்தவ, அவளை பார்த்து பங்கு போட வரேன்னு சொல்ற. கொஞ்சமாச்சி அறிவை யூஸ் பண்ணு. கோவத்துல என்ன பேசுன்னு தெரியாம பேசிட்டு இருக்க. அவ மனச கஷ்டப்பட்டு இருக்க. அம்மா நீ கொஞ்சம் நிறுத்து. என்னோட வாழ்க்கைய பத்தி நீ பேசாத. தீபிகா, அக்கா என்னடி நினைச்சிட்டு இருக்க? நானும் போனா போகட்டும்னு பார்த்தா அம்மா பார்த்து இப்படி பேசுறியா? நீ எல்லாம் தனி சொல்லுக்கு அசிங்கமா இருக்குடி. நான் சொல்லணும்க்கா, நீ எல்லாம் அக்கா கிடைச்சிருக்கு, நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்னோட வாழ்க்கை இப்போ எப்படி இருக்குன்னு பாரு. அது காரணமே நீதான். என்னோட வாழ்க்கைய பறிச்சு போக வந்திருக்க. நிறுத்துங்க. ஆதித்யா, பாத்தியா? இதெல்லாம் உன்னாலதான்டா. ஒரு குடும்பத்துல பிரச்சனை உன்னாலதான் வரப்போகுது.
அம்மா, தயவு செய்து என்னை மன்னிச்சிருமா. அத்தை மன்னிச்சிருங்க.
என்னப்பா மன்னிக்கிறது? என்ன மன்னிக்கிறது? என் புள்ள வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்லு. சொல்லு ஆதித்யா. சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு கல்யாணம் நடந்தே தீரும். எப்படி நீ சொல்றீங்க? இதே மண்டபத்துல கல்யாணம் நடக்க போகுது, ஆதித்யாக்கும் ஐஸ்வர்யாக்கும். இது நான் நடக்க விட மாட்டேன், நான் நடக்க விட மாட்டேன் அத்தை, நடக்க விட மாட்டேன். இது நான் என்னைக்குமே நடக்க விட மாட்டேன். சரி தீபிகா, நடக்க விடாத, பரவாயில்ல விடு. உனக்கு பிடிச்ச பையன் கூட நீ சந்தோஷமா இரு. நானும் ஐஸ்வர்யாவும் செத்து போயிடுறோம். அம்மா என்னம்மா? ஆமா தீபிகா, நாங்க செத்து போயிடுறோம். இந்த அவமானத்துக்கு நாங்க செத்தே போயிடுறோம். நீ அவன் கூட சந்தோஷமா வாழு. ஆமாமா தீபிகா, நீ சந்தோஷமா இருடி, அது போதும். நீ தானே சொன்ன உன் வாழ்க்கைய நான் பறிச்சேன்னு. நான்லாம் உன் வாழ்க்கைய பறிக்க மாட்டேன்டி. இந்த வாழ்க்கைய நீயே வாழு. வா ஐஸ்வர்யா, நம்ம போலாம். கோதாவரி, என்ன இப்படி எல்லாம் பேசுற? வேற எப்படி பேசுற நீ? என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி இருக்குல்ல. வேண்டாமா வேண்டாம். அக்காக்கும் ஆதித்யாக்கும் கல்யாணம் நடக்கட்டும். இல்ல ஒன்னும் செத்து போக வேண்டாம். வேண்டாம் தீபிகா, வேண்டாம். இந்த வாழ்க்கைய நீயே வாழு. இல்லக்கா வேண்டாம், நான் மனசார தான் சொல்றேன். ஆதித்யாவை நான் மறந்துடுறேன். நீ சந்தோஷமா வாழுக்கா. உன் வாழ்க்கைக்கு நான் தடையா இருக்க மாட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும். அப்ப என் மேலையும் தான். இங்க பாரு தீபிகா, இந்த மண்டபத்துல கல்யாணம் நடந்தே தீரும். அதுவும் ஒரு கல்யாணம் இல்ல, ரெண்டு கல்யாணம். அண்ணி. ஆமா கோதாவரி, ரெண்டாவது பையன் அர்ஜுன், அர்ஜுனுக்கும் தீபிகாக்கும் கல்யாணம். போய் ரெடி ஆகுங்க.